Welcome to sendheephas channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து திருவாப்புடையார் கோவில் பற்றி பார்க்கலாம். இது எங்கே இருக்குது என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து மதுரை செல்லூரில் வந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இது. அதாவது மதுரையை சுற்றி அமைந்துள்ள பஞ்சபூத ஸ்தலங்களில் இதுவும் ஒரு ஸ்தலம். இப்போ மதுரையை சுற்றி என்னென்ன பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீர் ஸ்தலமாக இந்த திருவாப்புடையார் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் நெருப்பு ஸ்தலமாக தென் திருவாலவாயர் கோவில் இருக்குது. காற்று ஸ்தலமாக முக்தீஸ்வரர் கோவிலும், ஆகாய ஸ்தலமாக ஆதி சொக்கநாதர் கோவிலும், நிலஸ்தலமாக இம்மையிலும் நன்மை தருவார் கோவிலும் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த நீர் ஸ்தலமான திருவாப்புடையார் கோவில் பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம நீர் ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த திருவாப்புடையார் கோவிலில் வந்து 1000 ஆண்டு பழமையான ஒரு சிவன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த கோவில் வந்து திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கார்த்திகை மாதத்தில் வழிபடுறது செல்வமும் மங்கள காரியமும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. எனக்கு வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த இறைவனை வழிபடுற பாக்கியம் கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷம். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து ஆப்புடையார், இடபேஸ்வரர், ஆப்பனூர் நாதர் அப்படிங்கிற பேரால் அழைக்கப்படுறாங்க. அம்பாள் வந்து சுகந்த குந்தலாம்பிகை, குரவங்கமல் குழலி என்ற பேரால் அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் வந்து குபேர வாழ்வு அளிக்கக்கூடிய ஒரு கோவிலாகவுமே கருதப்படுது. இந்த கோவிலில் 30ஆம் தேதி, அதாவது 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகமே ரொம்ப வெகு விமர்சையாக நடைபெற்றது. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து வைகை ஆற்று மணலை அன்னமாக மாற்றினாரு அப்படிங்கிற ஒரு புராண கதையுமே இருக்குது. அதனால் இவருடைய பேர் வந்து அன்ன வினோதர் அப்படிங்கிற பேரால் அழைக்கப்பட்டிருக்காரு. இதோட வரலாறு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சோழாந்தக மன்னன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து மிகச்சிறந்த ஒரு சிவன் பக்தராக இருந்திருக்காரு. அவர் எப்போவுமே சிவனுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருடைய உணவை வந்து எடுத்துப்பாராம். அன்னைக்கு ஒரு நாள் வந்து தன்னுடைய படை வீரர்களோடையும் அமைச்சர்களோடையும் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போயிருக்காரு. அப்போ அவர் கண்ணில் ஒரு மான் தென்பட்டிருக்கு. அந்த மானை விரட்டிகிட்டே போனப்போ அந்த மான் அவர் கண்ணில் படாமல் தப்பி போனதுனால அவர் சோர்வுற்று உட்கார்ந்துருந்திருக்காரு. அவருடைய படை வீரர்கள் அவரை எப்படியாவது சோர்வுலேருந்து நீங்க வைக்கிறதுக்காக, உணவு உண்ண வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் சிவனை வந்து பூஜை பண்ணாமல் நான் வந்து சாப்பாடு எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னது அப்புறம் படை வீரர்கள் வந்து அங்கே உள்ள மரத்துண்டுகளை வச்சு தரையில் ஆப்பு மாதிரி அடித்து லிங்கமாக வந்து வடிவமைச்சு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து பூஜை பண்ணி வந்து சாப்பாடு வந்து எடுத்துப்பார். அதுக்கப்புறம் அந்த மரத்துண்டுகளே லிங்கமாகவும் மாறி இருக்கும். அதனால தான் அங்கே உள்ள இறைவன் வந்து ஆப்புடையார், அப்புறம் அந்த ஊர் வந்து ஆப்பனூர் அப்படிங்கிற பேருமே பெற்றிருக்கு. இவ்வளவு சிறப்புகள் உடைய இந்த திருவாப்புடையார் கோயிலுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய தெய்வமாக இந்த சிவபெருமான் வந்து விளங்குவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.